ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ஜனவரி மாத பலன்கள், புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டில் முதல் மாதமான ஜனவரி மாதம் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்கும் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்போது நாம் மிதுன ராசிக்குண்டான வருட ஆரம்ப மாதமான ஜனவரி மாதத்தினுடைய பலன்களை பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் ஏழில் இருக்கின்றார். ஆக ஒன்றும் ஏழும் பரிவர்த்தனை. இது நல்ல பரிவர்த்தனை தான். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அவர் பாதகாதிபதி ஆயிற்றே, அதனால் எதனால் சங்கடம் வருமோ என்பதை நீங்கள் அச்சப்படலாம். எந்த அச்சமும் தேவையில்லை. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்றது போல் ராசிநாதனோ லக்னநாதனோ சம்பந்தப்படுகின்ற இடங்களில் எந்த விதமான சங்கடங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டார் என்பது உண்மை. ஆரம்பத்திலே உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்திருப்பதினால் ராசியை பார்க்கின்றார்கள். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அவரை பார்ப்பதினால் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமும் சகலவிதமான நன்மைகளும் சௌபாகியங்களும் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பேர் புகழ் என்று சகலவிதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் புதன் எட்டிலே இருப்பார். ராசிநாதன் ஏழிலே இருந்து எட்டிலே இருப்பார். அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் மிக பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் வரும். ராசிநாதன் எட்டிலே மறைந்து விட்டாரே என்பது கவலை தேவையில்லை. ராசிநாதன் புதனுக்கு மறைவு தோஷம் இல்லை என்பதனால் நிச்சயமாக நீங்கள் இந்த மாதம் முழுமையாக அற்புதமான யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத தனப்பிராப்தியும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக அது கைகூடும். ராசியிலே பாதகாதிபதி இருக்கிறார், எந்த வகை சங்கடப்படுத்தி விடுவாரா என்ற அச்சம் உங்களுக்கு நிச்சயமாக தேவையில்லை என்பதே இந்த மாதத்தின் கோச்சாரத்தினுடைய அற்புதமான பலன்களாக அமைகிறது. அதே வேளையில் மாத ஆரம்பத்தில் ஏழிலே சனி செவ்வாய் இருப்பதினால் எதிலும் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. கோபப்படக்கூடிய சூழ்நிலைகளெல்லாம் உருவாக் குடும்பத்திலும் உருவாக்குவார்கள், வெளி வட்டாரத்திலும் நண்பர்கள் வட்டாரத்திலும் இருக்கும். குறிப்பாக சகோதர வகையில் இருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை மட்டும் மிதுன ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமையும். மிதுன ராசிக்கு ரெண்டு கூடியவர் சந்திரன், அவர் நாள் கிரகம் ஆரம்பத்திலே பன்னெண்டிலே உச்சமடைந்திருக்கின்றார். ரெண்டாம் வீட்டை மாத பிற்பகுதியில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பார்கள், செவ்வாயும் பார்ப்பார்கள். இருந்தாலும் சுக்கிரனும் புதனும் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தி அதிர்ஷ்டம் என்பது வரும். ரெண்டாம் வீட்டை வைத்து பார்க்கும்போதும் தர்ம கர்மாதி யோகம் ஆரம்பத்தில் இருக்கிறது. ஆக குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது, வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம். ஏன் என்றால் ராசிநாதனும் சுக்கிரனும் எட்டிலே மறைந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பது புதையலோகம். சகல விதமான சௌபாகியங்களும் தனப்பிராப்தியும் இரண்டாம் வீட்டின் மூலமாக வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. அதே வேளையில் உச்சம் பெற்ற செவ்வாய் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் உங்கள் சொல்லில் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
எதற்கெடுத்தாலும் கோபம் வரும். சிறிய விஷயங்களை பெரிய விஷயமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் தராதீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அமைதியாக இருங்கள். நிச்சயமாக கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அதை செய்துவிட்டால் இரண்டாம் வீட்டின் மூலமாக பல விதமான நன்மைகளும் யோகங்களும் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடிய சூரியன் அவர் ஆரம்பத்தில் ஏழில் இருக்கின்றார். குருவினுடைய பார்வையும் வாங்குவதனால் சகோதர கூரகன் சா செவ்வாயும் சாதகமாக இருக்கிறனால் இளைய சகோதரர் மூலமாக முழுமையான லாபங்களும் வெற்றிகளும் பக்கபலமாக இருப்பார்கள். நண்பர்கள் மூலமாக சகல விதமான நன்மைகள் ஏற்படும். எடுத்த காரியங்கள் முழு வெற்றியும் அடையும். மூன்றில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு மிகப்பெரிய தைரியத்தையும் வீரியத்தையும் தருவார். அதன் மூலமாக பலவிதமான லாபங்களும் வெற்றிகளும் வரும் என்பது தெளிவு. மாத பிற்பகுதியில் பதினாறாம் தேதிக்கு பிறகு அவர் தான் வீட்டில் இருந்து ஆறிலும் ராசியிலிருந்து எட்டிலும் அவர் மறைவார். அப்போது சகோதர உறவு பாதிக்கப்படலாம். நண்பர்கள் சங்கடங்கள் வரலாம். ஆக எல்லா வகையிலும் மாத பிற்பகுதியில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதன். அந்த புதன் தான் வீட்டிலிருந்து நான்கில் இருக்கிறார். நாலும் பத்தும் பரிவர்த்தனையாக இங்கே எடுத்துக்கொள்ள முடியாது. ஒன்றும் ஏழும் தான் பரிவர்த்தனை. தான் வீட்டிலிருந்து நாளிலே இருக்கின்ற காரணத்தினால் உடன் யோகாதிபதி சுக்கிரன் இருப்பதினால் நான்காம் வீட்டு அதிபதி புதனுக்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறப்பாக படிப்பார்கள். தாயின் மூலமாக சகல விதமான நன்மைகள் ஏற்படும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, புதிய வீட்டிற்கு குடி போவது, பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய ப வாகனங்களை வாங்குவது போன்ற விஷயங்களும் தாயின் மூலமாக பலருக்கு தாயின் பெண்களுக்கு தாயின் வீட்டின் மூலமாக பல விதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் சொத்து சுகங்களும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மாத பிற்பகுதியில் அவர் ஏழிலிருந்து எட்டிலே மாறுவார். ஆனால் தான் வீட்டிலிருந்து ஐந்திலே இருப்பார். நான்காம் வீட்டிற்கு யோகங்கள் மாதம் முழுமையாக தொடரும் என்பது நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடையவர் சுக்கிரன். ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரனுக்கும் குரு பார்வை கிடைப்பதனால் உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் எண்ணங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி செல்வார்கள். பலருக்கு இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பல பெண்கள் கர்ப்பஸ்திரி ஆவார்கள். கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு அற்புதமான வாய்ப்புகள் உள்ளது. மாத பிற்பகுதியில் ஏழு இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எட்டிலே சென்றாலும் தான் வீட்டிற்கு நான்கிலே இருப்பதினால் யோகங்கள் கட்டாயம் தொடரும் என்பதே உண்மையாகும். மிதுன ராசிக்கு ஆறு கூடியவர் செவ்வாய். அவர் ஏழிலே இருக்கின்றார். அவர் மாத பிற்பகுதியில் எட்டிலே உச்சமடைவார். ஆக எப்படியா இருந்தாலும் ஆறு கூடியவர் மாத ஆரம்பத்திலும் சரி பிற்பகுதியிலும் சரி அவர் வலிமையாக இருப்பதினால் எதிரிகளும் போட்டியும் போராமையும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எதிரிகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தர தேவையில்லை. உங்களுடைய காரியங்களை மட்டும் நீங்கள் கூர்ந்து கவனித்தாலே போதும். அவர் மற்றவர்கள் உங்கள் பின்னால் விமர்சனம் செய்வார்கள். விமர்சனங்களை நீங்கள் கண்டுகொள்ள தேவையில்லை என்பதே உண்மை. அதே வேளையில் ஆறாம் வீட்டு அதிபதி எட்டிலே இருப்பதினால் உணவு விஷயங்களிலும் வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் இரவு பயணங்களும் நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் உருவாகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலும் ராசிநாதன் ஏழும் ஒன்றும் ஏழும் பரிவர்த்தனை. இது பாதகாதிபதியுடன் பரிவர்த்தனையாக இருக்கிறதே என்பதை நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். ஆக ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதனுக்கும் சுக்கிரனுக்கும் குரு பார்வை கிடைப்பதனால் மிக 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 பெரிய யோகம் ஏழாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளும். அது கணவன் வகையில் அதிர்ஷ்டமோ அல்லது மனைவி வகையில் அதிர்ஷ்டமோ திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண யோகம் அமைவதோ ஏதோ ஒரு வகையில் உங்களை சந்தோஷம் கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பதே அடிப்படை உண்மையாகும். இதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் இந்த மாதத்தை. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சனி பகவான், அவர் பத்திலே இருக்கின்றார். மாத பிற்பகுதியில் செவ்வாய் உட்பட புதன் சுக்கிரனான் அத்தனை பேரும் எட்டிலே வருவதனால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரும். அதே வேளையில் செவ்வாய் உச்சமடைந்திருப்பதினால் எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தந்தை வகையிலும் ஒரு சில விஷயங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சகோதர வகையிலும் சங்கடங்கள் வரும். உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது மிக தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய சனி பகவான் அவர் பத்திலே இருக்கின்றார். ஒன்பதாம் வீட்டிலே இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் பார்வை செய்வதனால் நிச்சயமாக ஒன்பதாம் வீடின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளும். அது குலதெய்வத்தின் அருளாலோ உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அருளாலோ இருக்கலாம், அல்லது உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமாக இருக்கலாம். எண்ணி எண்ணங்கள் ஈடேறும். தனப்பிராப்தியோ பட்டமோ பதவியோ புகழோ தேடி வரும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கும். ஏதோ பாக்கியத்தின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு வரும் என்பதே உண்மையாகும். மிதுன ராசிக்கு பத்து கூடியவர் குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். அவருடைய பார்வை ஐந்தாம் மீட்டருக்கும் ஏழாம் மீட்டருக்கும் ஒன்பதாம் மீட்டருக்கும் கிடைக்கிறது. பத்திலே சனி பகவான் இருப்பதனால் தொழில்துறையில் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் தொடரும். பதி பணியில் பணியில் இருப்பவர்களுக்கு அதிகமான வேலை சுமை இருக்கும். அதற்கேற்ற ஊதியமும் பல ப பதவி உயர்வும் இருக்கும். தொழிலதிபர்களுக்கு மிரி மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் கட்டாயம் பெருகும். அதற்குண்டான மிகப்பெரிய லாபங்களும் யோகங்களும் நிச்சயமாக அவர்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய செவ்வாய் ஆரம்பத்தில் அவர் ஏழிலும் குருவினுடைய பார்வை வாங்குகிறார். பிறகு அவர் எட்டிலே உச்சமடைந்தாலும் தன்னுடைய நாலாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் மூத்த சகோதரர் மூலமாக யோகங்களும் லாபங்களும் வரும். தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் யோகமும் கட்டாயம் உண்டாகும். எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் திருவினை ஆக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய சுக்கிர பகவான் ஆரம்பத்தில் ஏழும் பிறகும் எட்டிலும் இருப்பதினால் குரு சம்பந்தம் இருப்பதினாலும் வீடு கொடுத்த சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் சுபவிரிய செலவுகளும் பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகள் இருக்காது என்பதே உண்மையாகும். ஆக மிதுன ராசிக்கு ஜனவரி மாத வருட ஆரம்பமான ஜனவரி மாதம் முதல் மாதமே மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் வெற்றியும் தரக்கூடிய மாதங்களாக அமையும். திட்டமிட்டு செயல்படுங்கள். வெற்றி உங்கள் கைமேல் காத்திருக்கிறது.